அன்பு தேசம், பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் சாமானியனுக்கும் சம உரிமை வேண்டும். அதுதான் எங்கள் லட்சியம். வெற்றி நிச்சயம். அன்பு தேசம்.
அன்பு மக்களே, அன்பு வணக்கம். அன்பாய் இருப்போம், அறிவாய் நடப்போம். அன்பு உள்ளவங்கள் அத்தனை பேருக்கும் அன்பு வணக்கம். நம்ம பல விஷயங்களை இப்ப பேசிட்டு இருக்கோம். இன்னைக்கு வந்து அஜித் சார் வந்து எப்பவும் எதுக்கு எடுத்தாலும் சும்மா சும்மா வந்து யார்ட்டையும் எதுவும் பேச மாட்டாரு. ஆனா திடீர்னு இந்த 41 பேர் கரூர் சம்பவத்தில் 41 பேர் இறந்ததை வச்சு ஒரு விஷயத்த பேசியிருக்காரு. ஏன்னா ஒருத்தர் மட்டும் இந்த சம்பவத்துக்கு காரணம் இல்ல, எல்லாருமே காரணம் அப்படிங்கிறத மறைமுகமா சொல்லியிருக்காரு. இதை பார்த்த ரசிகர்கள், Vijay ரசிகர்கள் உற்சாகத்துல தலை சொல்லிட்டாரு, அஜித் சார் சொல்லிட்டாருன்னு சொல்லி உற்சாகத்துல எங்க தலைவரை குறை சொல்லல, எங்க தலைவருக்கு Vijay அஜித் சார் ஆதரவு கொடுத்தாருன்னு சொல்லி உற்சாகமா இது பண்ணிட்டு இருக்க. அதை பார்த்து பொறுக்க முடியாம சகிக்க முடியாம எதிர்கட்சிகள் என்ன பண்றாங்க? டேய் அனில் குஞ்சுகளா, ஏய் உங்க தலைவரை சொல்லலடா, உங்களை தலைவரை குற்றவாளின்னு சொல்லாங்கல்ல, பெருமையா சொல்ல, குறை சொல்லியிருக்காருடா, கிண்டல் அடிச்சிருக்காரு, அக்கல் பண்ணிருக்காருடா அப்படிங்கறத எப்படி சொல்லியிருக்காங்கன்னா, அஜித் சார் இன்னொன்னு சொல்லியிருக்காரு, கூட்டம் சேர்க்கிறத பெருமை நினைக்காதீங்க, கூட்டம் சேர்க்கிறத பெருமை நினைக்காதீங்க, கூட்டம் சேர்க்கறதுனாலதான் இவ்வளவு பிரச்சனை இருக்கு, கூட்டம் சேர்க்கிறத பெருமையா நினைக்கிறாங்க அப்படின்னு சொன்ன உடனே ஒரு சில கட்சிக்காரங்கெல்லாம் இதை அப்படியே மாத்தி, டேய் Vijay ரசிகர்களே, ஏ Vijay அணில் குஞ்சுகளே, இந்த பாருடா அஜித் சார் Vijay தான் சொல்லியிருக்காரு, கூட்டம் சேர்க்கிறதான பெருமையா சொல்றாருன்னு சொல்றாங்க. அதை அப்படியே மாத்தி விடுறாங்க. எதுக்காக? இந்த பிரச்சனை எல்லாம் ஓட்டு தான், அரசியல் தான் அப்படிங்கிறது. ஆனா வந்து என்ன பொறுத்த வரைக்கும் சொல்றதுன்னா, Vijayக்கு மட்டுமா கூட்டம் சேர்றது, Vijay மட்டுமா கூட்டம் சேர்றாரு, எல்லா கட்சிக்காரங்களுமே கூட்டம் சேர்க்கிறாங்களே. கோழி பிரியாணி, கோட்ரு எல்லாமே கூப்பிடுறாங்க. வெளியே இருந்து பாமர மக்கள் பாவம் கஷ்டப்படுற தினக்கூலி போற கூலி தொழிலாளிகளை கூட்டு வந்து கஷ்டப்படுத்துறாங்க. இதெல்லாம் தப்பு இல்லையா? இதெல்லாம் சேர்த்துதான் அவர் பொதுவா சொன்னாரு தவிர Vijay மட்டும் அவர் மையப்படுத்தி சொல்லல. அதனாலதான் குற்ற தப்புக்கு அவர் மட்டும் பொறுப்பு இல்ல, எல்லாருமே பொறுப்பு அப்படிங்கிறத மறைமுகமா சொல்லியிருக்காரு. அவ்வளவுதான். அடுத்தால அஜித் சார் இன்னொன்னு சொல்லியிருக்காரு. என்னன்னா, மீடியா நண்பர்கள் நீங்களும் தான் இதுக்கு காரணம். இந்த சம்பவம் நடப்பதற்கு முன்னாடி மக்கள் அந்த கூட்ட நெரிசல்ல இருந்தது, அவங்க மயங்கி விழுந்தது, அதெல்லாம் தண்ணி இல்லாம இருந்தது, இதெல்லாம் வந்து மீடியாக்காரங்க ஏன் முதல்ல கொண்டு வரல, ஏன் வெளியே சொல்லல அப்படிங்கறதெல்லாம் அஜித் சார் வந்து ரொம்ப அழகா சொல்லியிருக்காங்க. பிளாஸ் நியூஸ் ஆட்டு 49 பேர் கரூர் சம்பவத்தில் மரணம் அப்படின்னு மட்டும் பிளாஸ் நியூஸா போட தெரியுதுல்ல, ஏன் முதல்ல இதெல்லாம் செய்ய தெரியல அப்படிங்கறதெல்லாம் மீடியா, இந்த மாதிரி மீடியா வந்து உள்ளதை உள்ளபடி போடல, இந்த தப்புக்கு மீடியாவும் ஒரு காரணம் அப்படிங்கறத ரொம்ப தெள்ள தெளிவா சொல்லியிருக்காங்க. அஜித் சார் வந்து மீடியா நண்பர்கள் தான் காரணம்னு அஜித் சார் சொன்னாங்க. ஏன் சொன்னார்னா, இந்த சம்பவம் நடப்பதற்கு முன்னாடியே மக்கள் எவ்வளவு கூட்டம் வந்திருக்காங்க, எவ்வளவு நெரிசல்ல இருக்காங்க, எவ்வளவு எத்தனை பேர் மயங்கி விழுந்திருக்காங்க, அங்க என்னென்ன நிலவரம் நடக்குங்கிறத ஒரு மீடியா ஏன் எடுக்கல, அதை ஏன் எடுத்து போடல, போட்டிருந்தா விழிப்புணர்வு ஆயிருப்பாங்க, கூட்ட நெரிசல போவேண்டாம், கூட்டம் அதிகமாயிட்டு அப்படிங்கிறத கூட பாதி பேர் குறைஞ்சிருப்பாங்க, ஏன் இதெல்லாம் செய்யல மயங்கி விழுந்தாங்கன்னு சொல்றீங்க, அது ரெண்டாவது தான் சொல்றீங்க, முதல்ல அதை செய்யல. இது அப்படி முதல்ல நீங்க செய்திருந்தால் இந்த மாதிரி கூட்ட நெரிசல்ல 41 பேர் இறந்திருக்க மாட்டாங்களேன்னு கூட அவர் தலைவர் சொல்லியிருக்காரு, அஜித் சார் சொல்லியிருக்காரு அப்படிங்கிறதா அப்பட்டமான உண்மைன்னு சொல்றேன். மீடியாவும் ஒரு காரணம் அப்படின்னு சொல்றாருன்னா எதுக்காக அப்படி சொல்லியிருப்பாருன்னு சொன்னா ஒரு சாமானியனா நான் சொல்றேன். ஏன்னா காலையிலேயே அங்க கூட்டம் சேர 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 நடந்துட்டே இருந்த சம்பவத்தை ஏன் முதல்ல நீங்க ஷூட் பண்ணி போட்டிருந்தால் அங்க மயங்கி விழுந்த மக்கள், தண்ணி இல்லாம பாதிப்பட்டது, பக்கத்துல போய் நவள முடியாம இருந்தது, அவங்க லாக்ல எல்லாருமே கூட்ட நெரிசல்ல உள்ள நெரிச்சிட்டு இருந்தது, இதெல்லாம் வந்து ஒரு வீடியோ ஒரு மீடியா எடுத்து போட்டிருந்தா பக்கத்துல உள்ள மக்கள் அத்தனை பேருக்குமே இந்த மாதிரிப்பட்ட விஷயங்கள் தெரிஞ்சிருக்கும். காவல்துறை வந்திருப்பாங்க, எஸ்பி அவர்களுக்கு தகவல் போயிருக்கும், கலெக்டர் ஐஏஎஸ் அவங்களுக்கு, கலெக்டர் அவங்களுக்கு தகவல் போயிருக்கும். இந்த மாதிரி பல குழப்பங்கள்ல வந்து கொஞ்சம் தெளிவுபடுத்தி அந்த பிரச்சனைகள் 41 உயிரும் சேதம் படுத்தாமல் தெளிவாக இருந்திருக்கலாம் அப்படிங்கிறதுக்காகத்தான் அவர் அப்படி சொல்லியிருப்பாரோ அப்படின்னு நினைக்கிறேன். வேற ஒண்ணும் இல்ல. இன்னைக்கு வந்து கிரிக்கெட் மேட்ச் எல்லாம் நடக்குது, எத்தனை லட்சம் பேர் வர்றாங்க. மீடியாவும் இதுக்கு ஒரு காரணம் அப்படின்னு சொல்லியிருக்காருன்னா அது எதனால அப்படின்னு நான் நினைக்கிறேன்னு சொன்னா, ஒரு சாமானியனா சொல்றேன், மீடியா வந்து அந்த கூட்டம் கூடுறத வந்து முதல்லயே அவங்க வந்து இந்த மாதிரி மயங்கி விழுந்தாங்க, தண்ணி இல்ல, அப்படி அங்க நெரிசல் இங்க நெரிசல்னு சொல்லி முன்னாடியே அதை வீடியோ மீடியா எடுத்து போட்டிருந்ததுன்னா தமிழக அரசும் மத்திய மாநில அரசு எல்லாமே அப்படியே ஃபாலோ பண்ணி அங்க கரூர்ல என்ன நடக்குது, என்ன பிரச்சனை அப்படிங்கிறத உளவுத்துறைக்கு கேட்டிருக்கோம். உளவுத்துறையும் இந்த மாதிரி சம்பவம் நடக்குது, இது எந்த சூழ்நிலை முடியுதுன்னு தெரியல, என்ன வேணாலும் நடக்கலாம் அப்படிங்கிறத உளவுத்துறையும் அங்க ரிப்போர்ட் கொடுத்திருக்கோம். அப்ப மத்திய மாநில அரசுகள் அதை உடனடியா அதுக்கு என்ன பதில் பண்ணலாம், என்ன செய்யலாம் அப்படிங்கிறத உடனடியா முடிவு எடுத்திருப்பாங்க, மக்களுடைய உயிரை பாதுகாத்திருப்பாங்க. அந்த கோணத்துல கூட அஜித் சார் இப்படி சொல்லியிருக்கலாமோ அப்படின்னு சாமானியனா சொல்றேன். சரிங்களா? வேற ஒண்ணும் இல்லைங்க. இன்னைக்கு வந்து கிரிக்கெட் மேட்ச் எல்லாம் நடக்குது. கிரிக்கெட் மேட்ச்ல எத்தனை லட்சம் பேர் வந்து பாக்குறாங்க, எவ்வளவு கூட்டம் இருக்கு. அங்கெல்லாம் இந்த மாதிரி சம்பவம் நடக்கல. இந்த கட்சி தலைவர்கள், சினிமாக்காரர்கள் வர்ற இடத்துலதான் இந்த மாதிரி கூட்டங்கள் நெரிசல் வருது, இந்த மாதிரி பிரச்சனைகள் வருதுன்னு அஜித் சார் சொல்றாரு. ஆனா ரைட்டு தான். இருந்தாலும் கிரிக்கெட் பார்க்க போறவங்க யாரு பார்ப்பா? சும்மா போறவங்க பார்க்க போறாங்க. 2000 ரூபா, 3000 ரூபா, 5000 ரூபா டிக்கெட் கொடுத்து பார்க்க போறவங்க அவங்க என்ன பண்ணுவாங்க? ரொம்ப வசதியானவன், பணக்காரன் தான் அந்த மாதிரி நிகழ்ச்சிகள்லாம் போய் பார்க்க போறது. சாமானிய மக்கள், பாவப்பட்ட மக்கள்லாம் அந்த நிகழ்ச்சிக்கு போறது இல்லை, போய் பார்க்கக்கூடிய ஆசையும் இருக்கிறது இல்லை. இதே மாதிரி அரசியல் கூட்டங்களுக்கு, கட்சி கூட்டங்களுக்கு எல்லாம் வந்து யாரை கூட்டு வர்றாங்க? பாவப்பட்ட கஷ்டப்பட்ட தினக்கூலி மக்களை, சாமானிய மக்களை பஸ்லயும் வண்டிலையும் கார்லையும் டிராக்டர்லையும் குட்டியானையிலையும் கூட்டி வந்து ஆடு மாடு மாதிரி கூட்டம் சேர்க்கறது தான் இன்றைய நிலைமையா இருக்கு. இதெல்லாம் வந்து மாறணும் அப்படிங்கிறதுக்காக கூட அஜித் சார் சொல்லியிருக்கலாமோ அப்படிங்கறத நம்மளுடைய கருத்து. அஜித் சார் மேலும் ஒரு விஷயம் சொல்லியிருக்காரு, ரசிகர்கள் அன்பு காட்ட பல வழிகள் இருக்கு, ஏன் இந்த மாதிரி இது பண்றாங்க? முதல் நாள் முதல் காட்சியை பாக்குறதுக்கு இவ்வளவு நெருக்கடி, இவ்வளவு இது எதுக்கு? இந்த கலாச்சாரம் மாறணும் அப்படிங்கறத அவர் கரெக்டா அப்படி நெத்தி போட்டு அடிச்சு சொன்ன மாதிரி சொல்லியிருக்காரு. அதை இப்படி ஒரு நடிகர், எந்த ஒரு நடிகரும் இப்படி சொல்ல மாட்டாரு. ஏன்னா எல்லா நடிகருமே தன்னுடைய படத்துக்கு கூட்டம் வரணும், படம் நல்லா ஓடணும், மேலதாளம் வரணும், வைக்கணும், பாலபிஷேகம் பண்ணணும், செண்டை மேளமெல்லாம் போட்டு சும்மா கதி கலங்க தேட்டரை அமர்க்களமா இருக்கும்னு நினைக்கிறதுக்கு மத்தியில அஜித் சார் இப்படி சொன்னது உண்மையிலேயே மிக பிரமிப்பா இருக்கு. அவர் இது மட்டுமா சொல்லியிருக்காரு, நீங்க வந்து இன்னைக்கு இல்ல முன்னவே சொல்லியிருக்காரு, Vijay வாழ்க அஜித் வாழ்கன்னு சொல்றீங்க, நீங்க எப்ப வாழ போறீங்க அப்படின்னு எப்பவே சொல்லியிருக்காரு. இப்படிப்பட்ட ஒரு நல்ல நடிகர் அஜித் அவர்களை நாம் மிகவும் பாராட்டுவதை விட இப்படிப்பட்ட ஒரு நல்ல மனிதர் தமிழ்நாட்டில் ஒரு நல்ல நடிகனாக நமக்கு இருக்கிறாரே என்று நினைச்சு ரொம்ப பெருமைப்படுறோம். அடுத்தால அவரு மக்களுக்கு என்ன சொல்ல வர்றாருன்னா, மக்கள் முதல்ல ரொம்ப பாதுகாப்பா இருங்க, உங்களை நீங்க முதல்ல பாதுகாப்பா இருக்க பழகிக்குங்க, நம்மளுடைய வாழ்க்கைய எப்படி கொண்டு போகணுங்கிறத தெரிஞ்சு வாழ கத்துக்குங்க அப்படிங்கிறத ரொம்ப தெளிவா தமிழக மக்களுக்கு சொல்லியிருக்காங்க. இதை நம்ம எல்லாரும் அடுத்தால அஜித் சார் வந்து Vijay அவர்களுக்கு ஆதரவு கொடுக்கிறது உறுதி அப்படிங்கிறது உங்களுடைய இருந்து விடைபெறுகிறோம்.